எவ்வளோ பெரிய உயரத்துல இருந்தாலும் எப்படிலாம் ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க. மேலும் மேலும் தம்பி, உடன் பிறந்த தம்பியை கூட கோர்ட்டுக்கு போக வைப்பாங்க போல இருக்கு. இதுல வந்து ஃப்ராடு நடந்திருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் நான் எழுப்புவேன், கோர்ட்டுக்கு போவேன்னு சொல்றாரு. இதை நீதிமன்றங்கள் தான் பார்க்கணும். ஆட்சியாளர்கள் வந்து இதை லட்டு மாதிரி எடுத்துக்குவாங்க, இடி வரும். ஏன்னா இந்த இது இருக்கு பாருங்க, ஃப்ராடு, இந்த மாதிரி கேஸ்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து இடி உள்ள நுழையும். இடி உள்ள நுழைஞ்சதுன்னா அப்புறம் பிஜேபி காரங்களுக்கு சன் டிவியை வந்து தாங்கள் சொன்ன மாதிரி டான்ஸ் ஆட வைக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்களே ஒழிய, தயாநிதி மாறனுக்கு ஆதரவா, தயாநிதி மாறன் திமுகல இருக்காரு, பாஜக எதுக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்ணும்? kalanithi maran எதை பத்தியும் இப்ப கவலைப்பட மாட்டாரு. தன் சொத்தையும் தன்னுடைய இதையும் காப்பாத்திக்கிறதுக்காக அவர் பிஜேபி உடைய ஊதுகுழலா சன் டிவியை மாத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்குல.